நித்தியானதானம் பிரமாதமாக சிறப்பாக நடக்குது. இது இல்லாமல் நம்ம சிவாலயங்களுக்கு வந்து இலுப்ப எண்ணெய் மற்றும் சுவாமிக்கு சுத்த பசுஞ்சான திருநீர் விளக்கு ஏற்றுறதுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த உழவார் பணி நாம் வந்து ஒரு நூற்றி எட்டு உழவார் பணி முதல்ல தொடர்ந்து முடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். இதனோட நோக்கம் என்னென்னா, நாம் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, நமக்கு தமிழ்நாடு பூராவும் சிவாலயங்கள் இருக்கிறது, எல்லா கோயிலையும் பணிகளும் இருக்குது. நம்ம இதில் இங்கே காஞ்சிபுரத்தில் இதை செய்யணும்னு நம்ம முயற்சி எடுத்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இந்த காஞ்சியை பற்றி காசிக்கு இணையான ஒரு நகரம். இது வந்து பெரும்பாலான மக்களுக்கு தெரியறது இல்லை. யாருக்கு தெரிஞ்சிருக்கோம் அல்லது பொதுமக்களுக்கு தெரியறதில்லை. அதை விட ஒரு வருத்தமான செய்தி என்னன்னா, இது ஒரு ரொம்ப வருத்தப்படக்கூடிய சங்கடமான தகவல் என்னன்னா, காஞ்சிபுரத்தில் கோயில் கிடையாது. அப்படிதான் இருக்கிறாங்க, அது பாட்டு போயிட்டு இருக்கிறாங்க, வந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு நம்ம இந்தியா பாரத கண்டத்தில் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய ஏழு புண்ணிய கஷேத்திரங்கள்ல காஞ்சி ஒன்றாக இருக்கிறது. இங்கே வந்து இந்த நம்ம காஞ்சிமா நகரத்தில் மட்டுமே நூற்றி முப்பது சிவலங்கள் எனக்கு தெரிஞ்சிருக்குது. நூற்றி முப்பது சிவன் தலங்கள் இருக்குது. இங்கே இருக்கிற மாதிரியான சிவத்தலங்கள் எங்கேயுமே கிடையாது. காஞ்சிபுரத்தில் வந்து நம்ம கால் பதிப்பது புண்ணியம், இங்கே இங்கே பிறப்பதும் புண்ணியம், இங்கே இறப்பதும் புண்ணியம், இங்கே வாழ்வதும் புண்ணியம், மகா புண்ணியம். இங்கே இல்லாத தெய்வங்களே இல்லை. இப்போ உதாரணமாக எடுத்திங்கன்னா, இப்போ இந்த ஆலயம் நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த ஆலயமே ஒரு பெரும் வரலாற்று புராண சிறப்பு மிக்கதாக இருக்கிறது. ஏன்னா விநாயகர் சிவனை வழிபட்டு இறைவனுக்காக இங்கே தவம் இருந்து வரங்கள் பல பெற்று ஒரு அற்புதமான ஒரு தலம் இது. அந்த மாதிரி பல்வேறு புராண சிறப்புகள், இங்கே இல்லாத ஒரு சிறப்புகள் என்பதே கிடையாது. என்ன வேணுமோ மக்களுக்கு தருவதற்கு இங்கே ஆலயங்கள் இருக்கின்றன. அதை வந்து பாதுகாக்கணுன்றது நம்ம நினைக்கிறோம். மலை ஒன்றும் பெருசாக பாதுகாத்துற முடியாது. ஆனால் நம்ம வாழும் காலத்தில் நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புகளை வச்சுக்கிட்டு, உங்களை மாதிரி இருக்கிற தொடர்புகளை வச்சுக்கிட்டு சுத்தம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறோம். வேற ஒன்று நம்மளால் முடிஞ்சு எத்தனை முடியும்? ஏன்னா அரசாங்கத்தில் பெரும்பாலான கோவில்கள் இருக்குது, அவங்க அவங்களுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான். இப்போ இங்கே கூட இதை செய்யலாம் அதை செய்யலாம் அடியார்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் நிர்வாகம் நம்மளுக்கு அனுப்பும்போதே சொல்லி தான் அனுப்புகிறான், இதை தான் பண்ணணும், நீ குஞ்சு தான் வேலை செய்யணும், மருந்தாக மரக்கலை தொடவே கூடாது, நான் ஏலம் விட்டுக்கிறேன், நான் வந்து இதுக்கு என்னது என்ன சொல்கிறானே, இல்லை சாமி,
யாகசாலையில் போகிறதுக்கு.
லீசியா?
ஆ லீஸுக்கு லீஸுக்கு விட்டுக்கிறேன், நான் இதெல்லாம் நீ போய் வெட்டி போட்டுடுற அப்படின்னு என்ன பண்ணுறான். அது பண்ணி இப்போ போன மாதம் வந்து ஓனகாந்தேஸ்வரர் கோயில் செஞ்சோம். அங்கே நம்ம அடியார்கள் வந்து சும்மா அருமையாக அந்த மரக்கிளையெல்லாம் கழிச்சிட்டாங்க. நாங்கள் உள்ள அதெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க, என்ன இப்படி கழிச்சு வச்சுக்கிறாங்க அந்த கோயில்.
வாலாஜா அவங்க திங்கண்டாரு.
ஆ ரொம்ப அற்புதமா. ஆ அதான் அதான் அவங்க நல்லா
எங்க ஏப்பா அது
மரக்கடை.
இங்கே ஓனகாந்தேஸ்வரர் கோயிலில்
ஆர்வம் அவர் ஆர்ச்சி
ஆடிட்டான். அவன் கையில் என்ன ஆகுது? அவனா செஞ்சான். அவன் ஆமாம், அவர் ஆட்சிக்கிற.
அற்புதமாக செய்து கொடுத்தார்கள். அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லவர் காலத்து பிரதிஷ்டை, பூராவும் பல்லவர் காலத்து பிரதிஷ்டை. அதுக்கு பிறகு சோழர்கள் எல்லாம் வந்து பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு வந்த எல்லா பெருமக்களும் செஞ்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து சென்னை அந்த அந்த பக்கம் சென் தமிழ்நாட்டினுடைய வடக்கு பகுதியில் நிறைய கோயில்களுக்கு நிறைய ஊர்களுக்கு போயிருக்கிறேன். ஆனால் காஞ்சிபுரத்தில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள்லாம் போகணும், போய் பாருங்கள். இந்த மாதிரி காம்பவுண்டு எல்லா கோயிலும் இருக்கும். இது ஒரு பெரிய சிறப்பு. இது இது வந்து அந்த அந்த முன்னோர்கள் பாதுகாப்பு பண்ணிட்டாங்க கோயிலில். இல்லைன்னா இவ்வளோ பெரிய இடத்த விட்டு வைப்பானா சிட்டிக்குள்ளே? சிட்டிக்குள்ளே முப்பது கோயில், இந்த மாதிரி நூற்றி முப்பது கோயில் இந்த மாதிரி இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? பாதுகாத்துருக்குறாங்க முன்னோர்கள், பாதுகாத்துருக்குறாங்க. அதை பொறுப்பாக இந்த அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும்? நீங்கள் வாழக்கூடிய நாம் என்ன பண்ணணும்? நம்மளால் முடிஞ்சது இங்கே பெருக்கியாவது வைப்போம், சுத்தம் பண்ணியாவது வைப்போம்.
சுத்தமாக.
அதுதான் முடியும் நம்மளால். அதுக்கு மேலே இங்கே இருக்கிற கவர்மெண்ட்டு செட்டப்பு மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அந்த சிலர் உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து விக்கிரகத்தை தொட விடுறதில்ல, அதெல்லாம் இருக்குது நிறைய. இப்போ ஓணகாந்தேஸ்வரர் கோயிலில் போன மாதம் விட்டாங்க. ஐயா நல்லா அற்புதமாக அரிசி மாவு போட்டு நல்லாவே சுத்தம் பண்ணி அருமையாக செஞ்சாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லா கோயிலும் எல்லாம் பண்ணிட்டோம். மாவு அரிசி மாவு கா மாவு காப்பு போட்டு பண்ணி விட்டோம்.
இந்த கோயிலில் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி அந்த அங்கங்கே இருக்கக்கூடிய ஏற்பாடுகள் ஏற்ற மாதிரி நம்ம வைக்கணும். அது மாதிரி நூற்றி எட்டு கோயிலும் நாம் தொடர்ச்சியாக செய்யணும்னு ஒரு முடிவில் இருக்கிறோம். எந்த அதாவது நான் வாழுங்காலத்தில் நம்ம இதை செஞ்சோன்னு ஒரு பதிவு நாம செஞ்சிடணும். நம்மளால் முடிஞ்சது ஒரு ஒரு குப்பை எடுத்து போய் வெளியில் போட்டுடணும் அப்படின்றது. எனவே தொடர்ந்து இந்த பணி நடக்கும். இப்போ உங்கள் நம்பர்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்த பணிக்கு உங்களுக்கு தகவல் வரும், தகவல் சொல்லுவாங்க.
ஆமாம், நிச்சயம் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். நீங்கள் உங்கள் ஆதரவோடு தான் எங்களால் செயல்பட முடியும்.
வாய்ப்பு இருக்கிற வரைக்கும் வந்துருங்க, வந்துருங்க. வாய்ப்பு இருக்கிற வரைக்கும் வந்துருங்க.
ஆமாம்.
நீங்கள் ஒரு இந்த தகவலை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா எனக்கும் தெரியாதும்மா. நானும் காஞ்சிபுரத்துக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது எனக்கு. இந்த நூற்றி எட்டு கோயிலுக்கு என்ன கொடுக்க போகிறேன் இல்லையா, அப்போ தெரியுது எனக்கு இதனுடைய அருமை பெருமைகள். அப்போ தான் தெரியுது. ஒரு ஒரு கோயிலில் கால் வைக்கும் போதும் கண்ணீர் வருது. எப்படியெல்லாம் காப்பாற்றிருக்கான் கோயிலை, எப்படியெல்லாம் காப்பா கோயிலை வந்து பராமரிச்சிருக்கிறாங்க, எப்படியெல்லாம் வச்சிருந்துருக்கிறாங்க, என்ன மாதிரியான சக்தி நிலை அங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம். அப்போது நமக்கு செல்வம் வேணும்னாலும் சரி, உடல் ஆரோக்கியம் வேணும்னாலும் சரி, என்ன குடும்ப வா வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைனாலும் நாம் வந்து சுவாமிகிட்ட விண்ணப்பம் வச்சு தீர்த்து கொள்ள தீர்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஆலயங்களை வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம எந்தெந்த ஊருக்கோ போகிறாங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க, நாடு விட்டு நாடு, இது இது ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டெல்லாம் போயிட்டு ஏதோ சாமியெல்லாம் புது புது சாமியெல்லாம் பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லை. அத்தனை தெய்வங்களும் தேவாதி தேவர்களும் இங்கே இரவாத்தலம், பிறவாத்தலம், முத்தி தலம், உடம்பு சரி பண்ணிக்கிறதுக்கு, செல்வம் பெறுவதற்கு சகலமும் தவநிலை எல்லாமே என்ன நிலை வேணாலும் நாம் மனிதர்களாகிய நாமே கிடைப்பதற்கு அற்புதமான ஆலயங்களாக இந்த காஞ்சி மாநகரம் வந்து இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்குது. தேவர்கள் எல்லாம் வசித்த இடம், தேவர்கள் வாழ்ந்தது, தேவர்கள் வந்தது, இப்படியாக இருக்கக்கூடிய கோயில்கள். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், அந்த பக்கம் போனோம்னா வைஷ்ணவ தலங்கள், சைவ தலங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வைஷ்ணவ தலங்கள் அந்த பக்கம். அப்படின்னா ஆகுதாங்க வைஷ்ணவ சிவ வைஷ்ணவ ஒற்றுமைக்கான அற்புதமான ஒரு பகுதியாக இந்த ஊர் இருக்குது. எனவே எல்லாருக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஏன்னா இவ்வளோ சிரமங்களையும் பா உங்களுக்கும் ஒரு சில சிரமங்கள் இருக்கும்.
குடும்பத்தில் பல்வேறு சிரமங்கள் இருந்தாலும் இறைவனுக்காக நீங்கள் இவ்வளோ தூரமாக வந்து பாடுபட்டிருக்கிறீங்க. ரெண்டு கோயில் இப்போ கைவசம் பேசி வச்சுட்டு இருக்கோம். நான் ஐயாவை இன்னைக்கு கூட்டு போயிட்டு அதெல்லாம் காட்டிடுறேன், நான் எல்லா விவரம் சொல்லிடுறேன். திட்டமிட்டு நம்ம தேதி அறிவிக்கிறோம் உங்களுக்கு. எல்லோருக்கும் நன்றி. எல்லாரும் பிரசாதம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு போங்க. சிவாய நம்ம போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.
சிவாய சிவாய.